உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைவு. விஜயராம வீட்டிலிருந்து விரைவில் துரத்தப்பட உள்ள மஹிந்த ராஜபக்ஷ. இன்று அதிகாலை நடந்த கோரம், மனைவியை வெட்டி கொன்ற கணவன். பிள்ளையான் குழுவினர் நால்வருக்கு மரண தண்டனை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. சிறையில் அடம் பிடிக்கும் தேசபந்து தென்னகோன் தனி அறையில் அடைப்பு. உலகில் அவலட்சணமான மீனுக்கு நியூசிலாந்தில் கிடைத்த அங்கீகாரம்.
இனி விரிவான செய்திகள்.
மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் கூட்டமைப்பில் முன்னாள் பிரதி அமைச்சர் கருணா என்று அழைக்கப்படும் வி முரளிதரன், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சந்திரகாந்தன் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டுள்ளனர். இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வானது இன்று மட்டக்களப்பில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் இடம்பெற்றது. குறித்த தரப்பு எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் களமிறங்க உள்ளனர். இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கச்சாத்திடப்பட்டதை அடுத்து பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைந்துள்ளனர். இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பிரதி தலைவர் நாகலிங்கம் திரவியம், பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன், தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயலாளர் தெய்வநாயகம் செந்துரன் மற்றும் கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச மாளிகையிலிருந்து விரைவில் வெளியேறும் கட்டாயம் ஏற்பட நேரிடும் என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கம்பகா மாவட்டத்திற்குரிய தேசிய மக்கள் சக்தியின் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனும் இருபது நாட்கள் வரை தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தார். கடைசியில் நீதிமன்றத்தில் சரணடைய நேரிட்டது. மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்நாடு மீது மக்கள் மீதும் அக்கறை இருந்தால் மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்யாமல் வெளியேற வேண்டும். எது எப்படி இருந்தாலும் அரச மாளிகையிலிருந்து கட்டாயம் செல்ல நேரிடும் என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கம்பகாவில் முன்னாள் முதல் பெண்மணி சிரந்தி ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட நில பரிவர்த்தனைகள் குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை கோரியுள்ளதாக தொழிலாளர் துறை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மனைவியுடனான முரண்பாட்டை அடுத்து மனைவியை கணவன் வெட்டி கொன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த பயங்கர சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. மாத்தளை ரத்தோட்டை கைகாவல இசுருகம பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்ட மனைவி மற்றும் கொலை செய்ததாக கூறப்படும் கணவன் இருவரும் மாத்தளை வைத்தியசாலையின் கனிஷ்ட ஊழியர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருப்பதும் தெரியவந்துள்ளது. கொலைக்கு பின்னர் மறைத்திருந்த சந்தேக நபரான கணவர் ரத்தோட்டை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் போலீசாரினால் முன்னெடுக்கப்படுகிறது.
சந்திவெளியில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற குற்றத்திற்காக பிள்ளையான் தலைமையில் இயங்கிய ஆயுத குழுவை சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த தீர்ப்பானது நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி டி ஜே பிரபாகரனால் வழங்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மட்டக்களப்பு சந்திவெளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு மார்ச் பதினெட்டாம் தேதி சந்திவெளியை சேர்ந்து மயில் வாகனம் ரவீந்திரன் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போது அந்த பகுதியில் இயங்கிய பிள்ளையான், அதாவது சிவநேசத்துறை சந்திரகாந்தன் தலைமையிலான ஆயுத குழு அவரை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் சந்திவெளி மற்றும் கிரானை சேர்ந்த கிருஷ்ணரூபன், திருச்செல்வம், பாஸ்கரன், மகேந்திரன் ஆகிய நால்வரை ஏறாவூர் போலீசார் கைது செய்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வழக்கின் முடிவில் நால்வரும் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டனர். இதனையடுத்து நால்வருக்கு மரண தண்டனை வழங்கி நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி டி ஜே பிரபாகரன் தீர்ப்பு வழங்கினார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இலங்கை முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் உணவு உட்கொள்வதை மறுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தேசபந்து தென்னகோன் முதல் நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அங்குணுகொல பெலச சிறையில் உணவு உட்கொள்வதை மறுத்துள்ளார். அத்தோடு சிறைக்குள் யாரிடமும் பேசாமல் சிறை அறையில் உட்கார்ந்து பார்த்த இடத்தையே பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. தேசபந்து தென்னகோன் தற்போது சிறையில் பலத்த பாதுகாப்புடன் தனி அறையில் அடைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகு சிறை அதிகாரிகள் அவரை தும்பர சிறைக்கு அழைத்து சென்றதாகவும் கூறப்பட்டுள்ளது. உலகின் அவலட்சணமான மீனாக கருதப்படும் பிளப் மீனை நியூசிலாந்தை சேர்ந்த சுற்றுச்சூழல் அமைப்பொன்று நியூசிலாந்தின் இந்த ஆண்டுக்கான மீனாக தெரிவு செய்துள்ளது. நியூசிலாந்தின் சுற்றுச்சூழல் அமைப்பானது அண்மையில் நடத்திய வாக்கெடுப்பில் பிளாப் மீனை பாதுகாக்க அதிக வாக்குகள் கிடைத்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பிளாப் மீனுக்கு இந்த அங்கீகாரம் கிடைத்துள்ளது. உடல் முழுவதும் வழுவழுப்பாக இருக்கும் இந்த மீன் ஒரு அடி நீளம் வளரக்கூடியது என்றும் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து கடற்பகுதிகளில் இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் அடி ஆழத்தில் வாழ்கின்றன என்றும் இவற்றினால் ஏனைய மீன்களைப் போன்று விரைவாக நீந்த முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வகை மீன்கள் மனிதர்கள் உண்பதற்கு உகந்தது அல்ல என்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைவு. விஜயராம வீட்டிலிருந்து விரைவில் துரத்தப்பட உள்ள மஹிந்த ராஜபக்ஷ. இன்று அதிகாலை நடந்த கோரம், மனைவியை வெட்டி கொன்ற கணவன். பிள்ளையான் குழுவினர் நால்வருக்கு மரண தண்டனை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. சிறையில் அடம் பிடிக்கும் தேசபந்து தென்னகோன் தனி அறையில் அடைப்பு. உலகில் அவலட்சணமான மீனுக்கு நியூசிலாந்தில் கிடைத்த அங்கீகாரம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.